ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் மாசி திருவிழாவோட நிகழ்ச்சி நிரல் பற்றின அட்டவணை பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்ச் 3ஆம் தேதி கொடியேற்றத்தோட துவங்கி மார்ச் 14ஆம் தேதி மஞ்சள் நீராடல் வரை உள்ள நிகழ்ச்சி நிரலும் அதோட நேரங்களை பற்றியும் பார்த்துடலாம். இந்த 12 நாள் திருவிழாவில் முக்கியமான 3 நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தி, தேரோட்டம். அதற்குரிய நேரத்தையும் இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. திருவிழா துவங்குறதுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா காலை 9 மணிலேருந்து 10 மணி நேரத்துக்குள்ள நிர்வாக அதிகாரிகள்ட்ட இருந்து பட்டர் மூலம் தாம்பூலம் பெறுதல். அதற்கப்புறம் கொடிமர விநாயகர் கணபதி ஹோமம் நடைபெறும். மாலை பார்த்தீங்க அப்படின்னா கோவில் யானை மேல 4:30 மணிக்கு கொடிப்பாதம் வீதி உலா வருதல். இதுதான் நிகழ்ச்சி தொடக்கம், அதாவது முதல் நாள். முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 3ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று திருவிழாவோட கொடியேற்றத்தோட துவங்கும் இந்த திருவிழா. கொடியேற்ற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 5 மணி முதல் 5:30 மணிக்கு நடைபெறும். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தேர்கால் நடுதல் சொல்லுவாங்க. அந்த நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா காலை 10 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும் நடைபெறும். அதற்கப்புறம் மாலை நேரத்துல 4:30 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் சுவாமிகள் தங்க சப்பரத்துல வீதி உலா வருவாங்க. 7 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா தந்த பல்லக்குல விநாயகர் வந்து ஊர்வலம் வருவாங்க. திருவிழாவோட இரண்டாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரண்டாம் திருவிழா நடைபெறும். அன்றைய தினத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே ஜெயந்திநாதரம், அதாவது இரண்டாம் நாள் திருவிழால இருந்து 12ஆம் நாள் திருவிழா வரைக்குமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்ரீ விநாயகர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சண்டிகேஸ்வரர், அதே டயத்துல ஸ்ரீ குமர விடங்க பெருமானும் ஸ்ரீ தெய்வானையும் சேர்ந்து வீதி உலா வந்து பக்தர்களுக்கு தினமும் நடைபெறும். ரெண்டாம் நாள் திருவிழால இருந்து 12ஆம் நாள் திருவிழா வரைக்கும். அதே டயத்துல இரண்டாம் நாள் திருவிழால இருந்து 10ஆம் நாள் திருவிழா வரைக்கும் ஸ்ரீ ஜெயந்திநாதர் தங்கச்சப்பரத்துலையும் பகல்ல வந்து தங்கச்சப்பரத்துல வருவாரு, இரவு நேரத்துல வெள்ளி சப்பரத்துல வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பாரு. இப்ப தங்கச்சப்பரம் வரக்கூடிய நேரத்தை பார்த்துடலாம். காலை 10:30 மணிக்கு சப்பரம் வரும். அதே டயத்துல இரவு 7 மணிக்கு அம்பாள் சப்பரமும் வரும். இது வந்து இரண்டாம் நாள் திருவிழாவோட நிகழ்ச்சி நிரல். அடுத்து மூன்றாம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 5ஆம் தேதி புதன்கிழமை நடைபெறும். காலை 7 மணிக்கு பூக்கேடைய சப்பரமும் ஜெயந்திநாதர் வருவாரு. அதே டயத்துல கேடய சப்பரத்துல வந்து அம்பாள் வருவாங்க. மாலை 6:30 மணிக்கு தங்க முத்துக்கிடா வாகனமும் அதே டயத்துல அம்பாள் வந்து வெள்ளி அன்ன வாகனத்திலையும் வருவாங்க.
அடுத்து நான்காம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 6ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெறும். காலை 7 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா தங்கமுத்துக்கிடா வாகன ஊர்வலமும், அதே டயத்துல அம்பாள் வெள்ளி அன்ன வாகனத்திலையும், மாலை 6:30 மணிக்கு வெள்ளி யானை வெள்ளி சரப வாகனத்திலையும் வீதி உலா வருவாங்க. அடுத்து ஐந்தாம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை துவங்குது. காலை 7 மணிக்கு வெள்ளி யானை மற்றும் வெள்ளி சரப வாகனத்துல ஜெயந்திநாதரும் அம்பாலும் வருவாங்க. அதே டயத்துல இரவு 7:30 மணிக்கு குட வருவாயில் தீபாராதனை நடைபெறும். அப்போ வந்து தங்கமயில் வாகனத்துல வீதி உலா வருவாங்க. ஆறாம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 8ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறும். ஊர்வலம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 7 மணிக்கு கோரதத்திலையும், இரவு 8 மணிக்கு வெள்ளி தேர் வாகனத்திலையும், இரவு வந்து இந்திர வாகனத்துல அம்பாலும் வருவாங்க. அடுத்து ஏழாம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். காலை அதிகாலையில 5 மணிலேருந்து 5:30 மணிக்கு ஸ்ரீ சண்முகர் உருகு சப்த சேவை நடைபெறும். அதே டயத்துல காலை 5:30 மணிக்கு அப்புறம் வந்து இந்த நிகழ்ச்சி நடந்தப்புறம் ஸ்ரீ குமர விடங்க பெருமான் வந்து பல்லக்கில் வருவாங்க. 8:30 மணிக்கு வெட்டிவேர் சப்பரத்தில் ஆறுமுக நாயனாரும், அதே டயத்துல மாலை 4:30 மணிக்கு தங்க சப்பரத்துல சிவப்பு சாத்தி கோலமும் நடைபெறும். எட்டாம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 10ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று நடைபெறும். காலையில பார்த்தீங்க அப்படின்னா அதாவது 5 மணிக்கு பெரிய வெள்ளி சப்பரத்துல ஸ்ரீ சண்முகர் வந்து வெள்ளை சாத்தி கோலத்திலையும், அதே டயத்துல முன்பகல் காலை 10 மணிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை சாத்தி கோலத்திலையும் ஸ்ரீ குமரவிடங்க பெருமானும் ஸ்ரீ அலை வாயுகந்த மருமானும் வெள்ளி குதிரை வாகனத்துல வருவாங்க. ஒன்பதாவது நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. காலை 7 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல்லக்கு நடைபெறும். காலை இரவு 8 மணிக்கு தங்க கைலாய பர்வதம் மற்றும் வெள்ளி கமல வாகனத்துல அம்பாலும், இரவு 10 மணிக்கு தேர் கடாட்சமும் நடைபெறும். 10ஆம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. காலை 7 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ள தேரோட்டம் நடைபெறும். அதே டயத்துல பார்த்தீங்க அப்படின்னா இரவு 7:30க்கு பெரிய திருப்பல்லக்கு நடைபெறும். அதே டயத்துல அன்றைய நாள்ல வந்து கொடி இறக்கமும் நடைபெறும். இரவு நேரத்துல தீர்த்தவாரி நிகழ்ச்சிக்கு நடைபெற்ற கொடியிறக்கமும் நடைபெறும். 11ஆம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. இரவு 7 மணிக்கு புஷ்ப சப்பரமும் அதே டயத்துல தெப்பக்குள மண்டகப்படி போய் சேருதல். இரவு 10:30 மணிக்கு பிறகு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்று அதற்கப்புறம் தெப்ப உற்சவம் வரும். இந்த தெப்ப உற்சவம் பார்த்தீங்க அப்படின்னா 11 சுற்று சுற்றி வருதல், அதாவது தெப்பத்துல 11 சுற்றி மேல் கோவில போய் சேர்றது.
அதுக்கப்புறம் 14ஆம் நாள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மார்ச் 14ஆம் தேதி 12ஆம் நாள் திருவிழா வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அந்த திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மாலை 4:30 மணிக்கு மஞ்சள் நீராடலோட நிறைவு பெறும். இரவு 9 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மலர்கேடய சப்பரத்துல சுவாமி அம்பாள் திருக்கோவில் வந்து சேருவாங்க. இந்த 12 நாள் திருவிழாவிலையும் பல்வேறு மண்டபங்கள்லையும் மண்டகப்படியிலையும் அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெறும்.
பச்சை சாத்தி மற்றும் சிவப்பு சாத்தி கோலத்தை பார்க்க ஏராளமான பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். அதேபோல் தேரோட்டத்தில் 3 தேர்களை வடம் பிடித்து பக்தர்கள் இழுத்து வருவார்கள். அந்த காட்சி கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.